தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரான Annamalai அவர்களது மனைவி akilaswaminathan பற்றி பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த காணொளியில் நாம் காண உள்ளோம். தமிழகத்தைச் சேர்ந்த Annamalai ஐபிஎஸ் சிங்கம் என கர்நாடக மக்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடிய நிலையில் யாரும் எதிர்பாராத விதமாக தனது போலீஸ் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு வந்த Annamalai யை பாஜக ஆதரவாளர்களும் வலதுசாரி ஆதரவாளர்களும் தங்களுக்கு நெருக்கமானவராக ஆதரித்தார்கள். சில ஆர்எஸ்எஸ் மறைமுக குழுக்களுடனும் அவர் இணைந்து வேலை பார்த்து வந்ததாக கூறப்பட்டது. அரசியல் சார்பற்ற இயற்கை வேளாண்மையில் Annamalai ஈடுபட்டு வந்த பொழுதும் பலதும் கூறியது போலவே பாஜகவில் அதிகாரப்பூர்வமாக இணைந்த Annamalai இன்று தமிழக பாஜக தலைவராக உள்ளார். இவர் மீது நேர்மறையாகவும் சரி எதிர்மறையாகவும் சரி பல்வேறு விமர்சனங்கள் அரசியல் ரீதியாக கூறப்படுகிறது. இந்த நிலைமையில்தான் தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்பட்ட Annamalai இதுவரை தனது குடும்பத்தையும் தனது மனைவியையும் பொதுவெளிக்கு அழைத்து வராமல் இருந்தார். சில நாட்களுக்கு முன்பு தனது குடும்பத்துடன், அதாவது தனது மனைவி, பிள்ளைகள் என அனைவரும் பழனி முருகன் கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்துவிட்டு சென்றனர். அதன் பிறகுதான் இவரது மனைவியான akilaswaminathan பற்றி பலரும் கேள்வி எழுப்பினர். அகிலா சுவாமிநாதனும் Annamalai யும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இருவரும் முதல் முதலில் எங்கு சந்தித்து கொண்டனர்? யார் முதலில் காதலை வெளிப்படுத்தியது? இருவருக்கும் இடையே நட்பு எப்படி ஏற்பட்டது? akilaswaminathan அதாவது Annamalai யின் மனைவியின் ஜாதி என்ன போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த காணொளியில் நாம் இப்பொழுது காண உள்ளோம். Annamalai அவர்கள் கரூர் மாவட்டம் சின்னதாராபுரம் என்ற சிற்றூரை அடுத்துள்ள தொட்டம்பட்டி என்ற கிராமத்தில் கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தில் ஒரு எளிய விவசாய குடும்பத்தில் ஜூன் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பிறந்தார். தற்பொழுது அவரது வயது முப்பத்தி ஒன்பது ஆகிறது. இவரது பெற்றோர் குப்புசாமி கவுண்டர் மற்றும் இவரது தாயார் மகேஸ்வரி. Annamalai அவர்கள் சிறு வயது முதலே படிப்பில் சிறந்த மாணவனாக விளங்கியுள்ளார். தனது பள்ளி படிப்பை கரூர் மற்றும் நாமக்கல் பகுதியில் முடித்த Annamalai தனது கல்லூரி படிப்பை கோவை பகுதியில் புகழ்பெற்ற பி எஸ் ஜி கல்லூரியில் படித்து வந்தார். Annamalai அங்குதான் தனது வாழ்க்கை துணையான அகிலாவை சந்தித்தார். Annamalai மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பிரிவில் படித்து வரவே அகிலா சுவாமிநாதனோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிரிவில் படித்து வந்தார். பி எஸ் ஜி கல்லூரியில் பழகிய நாட்களிலேயே நட்பையும் மீறிய புரிதலை தங்களுக்குள் உணர்ந்த Annamalai யும் அகிலாவும் பின்னாளில் கணவன் மனைவி ஆகுவோம் என்று அந்த நாளில் நினைத்திருக்க வாய்ப்பில்லை. பி எஸ் ஜி கல்லூரியில் படிப்பை முடித்த பின் Annamalai லக்னோவில் உள்ள இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் என்ற கல்லூரியில் சேரவே அகிலாவோ பெங்களூருவில் உள்ள இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்டில் எம்பிஏவில் சேர்ந்து படித்து வந்தார். எம்பிஏ முடித்த அகிலாவோ வேலையில் சேரவே Annamalai அவர்களோ ஐபிஎஸ் ஆவதற்கான பயிற்சியில் ஈடுபட ஆரம்பித்தார். அந்த காலகட்டத்தில் தான் இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. இருவருமே கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்தான் என்பதால் எந்தவித எதிர்ப்பும் பெற்றோர் இடையே எழவில்லை. இரு வீட்டார் சம்மதத்துடன் இந்த காதல் ஜோடிக்கு திருமணம் சிறப்பாக அரங்கேறியது. Annamalai போலீஸ் துறையில் தனது திறமையால் புகழ் பெற்றவர் என்றார். அகிலாவோ கார்ப்பரேட் துறையில் தனது திறமையால் சிறப்பு பெற்றவர். பெங்களூருவில் உள்ள இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் இந்தியாவில் படிக்கும் பொழுதே புகழ்பெற்ற ஆதித்யா பிர்லா குரூப் மதுரா கார்மெண்ட்ஸ் நிறுவனத்தில் மூன்று மாத இன்டர்ன் பயிற்சி பெற்ற அகிலா அவர்கள் படிப்பு முடிந்தவுடன் ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் நிறுவனத்தில் அசிஸ்டன்ட் மார்க்கெட் மேனேஜராக மும்பையில் பணியில் சேர்ந்தார். இங்கு இரண்டு வருடம் பணியாற்றிய அனுபவத்தை கொண்டு ஜேஎஸ்டபிள்யூ நிறுவனத்திலேயே மார்க்கெட்டிங் மேனேஜராக பதவி உயர்வு பெற்றார் அகிலா. அடுத்ததாக கோயமுத்தூரில் உள்ள பயோடெக்னாலஜி என்னும் ஐடி கம்பெனியில் மார்க்கெட்டிங் மேனேஜராக பணியில் சேர்ந்து அங்கு ஒரு வருடம் பணியாற்றினார். பின்னர் புகழ்பெற்ற ஹெச்பி கணினி நிறுவனத்தில் பெங்களூருவில் பிசினஸ் பிளானிங் மேனேஜராக வேலையில் சேர்ந்தார். அங்கு பெங்களூருவிலேயே தனது கணவருடன் தங்கி திருமண வாழ்க்கையை சிறப்பாக நடத்தி வந்த அகிலா கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் ஹெச்பி நிறுவனத்தில் பணியில் இருந்தார். பின்னர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு core talent and leadership development என்னும் கார்ப்பரேட் கம்பெனியை சொந்தமாக ஆரம்பித்த அகிலா தனது கணவரின் ஒத்துழைப்போடு இந்த நிறுவனத்தை தற்போது வரை நடத்தி வருகிறார். Annamalai தனது வேலையை ராஜினாமா செய்து விட்டதை அடுத்து இவரது மனைவி அகிலா தான் குடும்பத்தின் பொருளாதார செலவுகளை கவனித்து வருகிறாராம். இந்த தம்பதிக்கு ஒன்பது வயதில் ஒரு மகனும் மூன்று வயதில் ஒரு மகளும் உள்ளனர். Annamalai அவர்கள் அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட பொழுது அகிலாவும் அங்கு வந்திருந்து தனது கணவருக்கு உதவியாக பல இடங்களில் பிரச்சாரமும் செய்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பெரிய குடும்ப பின்னணி இல்லாத இந்த இரண்டு ஜோடிகளுமே தங்களது படிப்பால், தங்களது துறையில், தங்களது தனி திறமையால் உச்சத்தை தொட்டவர்கள் என்பதில் ஐயமில்லை. இவர்கள் மென்மேலும் வளர வாழ்த்துவோம்.